இன்றைக்கி நம்ம சேனலில் அகதா கிறிஸ்டி பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இவங்க வந்து ஆங்கிலத்தில் நிறைய துப்பறியும் நாவல்கள் எழுதியிருக்காங்க. எல்லாமே உலக புகழ்பெற்ற நாவல்கள். இதுவெல்லாம் வந்து கின்னஸில் வந்து பெஸ்ட் செல்லிங் ரைட்டர் அப்படின்னு இவரோட பேர் இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. உலக புகழ்பெற்ற பெண் எழுத்தாளர் இவங்க. ஹெர்குலி பாய்ராட் மற்றும் மிஸ் மார்பிள் அப்படிங்கிற துப்பறியும் கதாபாத்திரங்களை உருவாக்கியவர் இவர். இவரோட புக்ஸ் எல்லாமே புக் ரீடர்ஸ் எல்லாருக்கும் மிகவும் பிடித்தவை அப்படின்னு நாம் சொல்லலாம். இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த இவர் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளரை திருமணம் செய்து கொண்டார். அப்போ ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து ஏன் தொல்பொருள் ஆராய்ச்சியாளரை மணந்து கொண்டீங்க, இதில் உங்களுக்கு ஏதேனும் நன்மை உண்டான்னு கேட்டிருக்காங்க. அப்போது அகதா கிறிஸ்டி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காங்க, பொதுவாக எல்லா ஆண்களுமே தங்கள் மனைவியருக்கு வயது ஆக ஆக அவங்க மேலே உள்ள ஆர்வத்தை இழந்து விடுவாங்க. ஆனால் தொல்பொருள் ஆராய்ச்சியாளரான கணவரோ எனக்கு வயது ஏற ஏறத்தான் என்னை மிகவும் அக்கறையுடன் கவனித்து கொள்வார் அப்படின்னு சொன்னாங்களாம். எப்படி வந்து ஜட்ஜ் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இவங்களோட நாவல் எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்தால் இவங்களோட நாவலை ரீட் பண்ணி பாருங்கள். மிகவும் புகழ்பெற்ற அற்புதமான எழுத்தாளர் இவங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.